செல்வி தீபா அவர்களுக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் திருக்கரங்களால் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சீக்கிரமா கைத்தட்டினா சீக்கிரம் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களும் அறிவிச்சிடலாம். உங்களுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நிகழ்ச்சி சீக்கிரம் முடிச்சிடலாம். நிக்கிற ஸ்டூடெண்ட்லாம் கிளாப்பே பண்ணல. தொடர்ந்து ராமு குமரன் ராஜ், சுவாமி விவேகானந்தர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஏழாம் வகுப்பு மாணவன். இந்த அரங்குக்கு மற்றும் மேடையில் கூடிய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு தகவல். இந்த மாணவன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கல்லூரி மாணவர்களுக்கான கவியரங்கம் தான் இன்னைக்கு நடந்துச்சு. இன்னைக்கு இந்த மாணவருடைய பிறந்த நாள். என்னுடைய பிறந்த நாள் அதுவுமா தமிழுக்கான தமிழ் நிகழ்வில் எனக்கு தெரிந்த கவிதையை வாசிக்கிறேன் என்று கவிதை வாசித்துள்ளார்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தொகுப்பாளரும் சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியருமான திரு tamil திரு மோகன் குமார் ஐயா அவர்களுடைய புதல்வன் இன்று பிறந்த நாள். இந்த இனிமையான சிறப்பான இந்த விழா ஐம்பெரும் விழாவில் இது ஆறாவது சிறப்பு விழாவா நம்ம எடுத்துக்கலாம். உண்மையிலே வந்து இந்த இயக்கத்திற்கும் அது மட்டும் இல்லை, அவர் இந்த ஒவ்வொரு நம்ம தமிழ்ச்சங்க நிகழ்விலும் பரதநாட்டியம் ஆடிய குழந்தை அவருடைய ஐயாவுடைய குழந்தை தான். மகனை வந்து மிக சிறந்த கவிஞனாகவும் பேச்சாளராகவும் உருவாக்கியிருக்கார். நம்ம இந்த இயக்கம் துவங்கி கவியரங்கம் கல்லூரி மாணவர்களுக்கானது ரெண்டு நிகழ்வு நடந்தது. பள்ளி மாணவருக்கான நிகழ்வு இல்லைன்னு சொல்லி பெரும் வருத்தத்தை தெரிவித்தார். இன்று ஏதாவது என்னுடைய மகனுக்கு ஒரு கவிதை கொடுக்கணும்னு கேட்டிருந்தாரு. இருந்தாலும் நம்ம எல்லாம் சாப்பிட்ற டைம்ல அவன் ஒரு கவிதை வாசிச்சாரு. அடுத்த நிகழ்வு நம்மளது ஐம்ப ஐந்தாவது சங்கமம். அதுல வந்து அவர் சொன்ன கோரிக்கையை இவருடைய பிறந்த நாள் அன்று இந்த இதை நாங்கள் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் ஏற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு நிகழ்விலும் இனிமேல் மாணவர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கான நிகழ்வு ஒன்று இருக்கும், அடுத்து கல்லூரி மாணவருக்கான நிகழ்வு ஒன்று இருக்கும், tamil அறிஞருக்கான ஒரு நிகழ்வு. அடுத்த நிகழ்விலிருந்து மூன்றும் எல்லோருமே கலந்துக்கும் வகையில் அமைக்க உள்ளது. இன்று அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பாகவும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாகவும் எனது சார்பாகவும் நமது ராம் மோகன்குமார் ராஜ அவர்களை பிறந்த நாளை வாழ்த்தி அவருக்கு இந்த பாராட்டுச் சான்றிதழும் இந்த சிந்தனை துளிகள் என்ற புத்தகத்தையும் நான் எழுதிய புத்தகத்தை அவருக்கு அன்பளிப்பாக வழங்கி பெருமை கொள்கிறேன்.
இந்த அகவை தினம் கொண்டாடும் குமரன் அவர்கள் tamil போல் சிறந்து பேரோடும் சிறப்போடும் இவர்களை மேடையில் வீற்றிருக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் திருக்கரங்களால் வாழ்த்துமாறு பணிவோடு வேண்டுகிறேன். தொடர்ந்து கவியரங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த கோ சுதா கே எஸ் ஆர் பல் மருத்துவமனை திருச்செங்கோடு மாணவிக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பாராட்டுச் சான்றிதழையும் சிந்தனை துளிகள் புத்தகத்தையும் பரிசாக வழங்குகிறது.
தொடர்ந்து ஆ மோகனப்பிரியன், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலக்கோடு. இரா சவுந்தரராஜன், ஸ்ரீ வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சேலம். ஒரு நிமிடம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தொடர்ந்து ப நவீன், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, மேட்டூர். நவீன். கே எஸ் ரங்கசாமி தொழில்நுட்ப கல்லூரி, சேசி சுபித்ரா. ஒரு அழகான கவிதையை வாசித்து நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய சுபித்ரா என்ற மாணவிக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக பாராட்டு சான்றிதழ் மற்றும் சிந்தனை துளிகள் என்னும் அழகிய புத்தகம் நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது. ஓகே கண்ணா, கலந்துட்டு எல்லாத்துக்கும் சான்றிதழ் கொடுத்தாச்சு. இந்த கவியரங்கத்தில் வெற்றி பெற்ற மாணவிகள் அனுபவிச்சலாமா? இந்த கவியரங்கத்தில் கலந்து கொண்டு அழகான கவிதையை வாசித்து மூன்றாம் பரிசை பெறும் அன்பு மாணவன் சா கோகுல், ஏவிஎஸ் கல்வியியல் கல்லூரி, கேடயம். மூன்றாம் பரிசு பெறும் அன்பு மாணவன் கோகுல் சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்து அழகான கவி படித்து மூன்றாம் பரிசை பெற்றுள்ளதை பாராட்டி ஒரு அலங்கம் மதிர ஒரு கைத்தறல் வழங்கலாம். இரண்டாம் பரிசை இரண்டாம் பரிசை பெற்ற அன்பு மாணவன் சட்டக்கல்லூரி ஈரோடு சு ஞான பிரகாஷ் இரண்டாம் பரிசு வழங்கி நம்முடைய தமிழ் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி சிறப்பு செய்கிறது. இரண்டாம் பரிசு பெற்ற அன்பு மாணவனுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை செய்கிறது. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இம்மாணவன் சட்டக்கல்லூரி மாணவன். இனி வரும் அடுத்த ஆண்டுகளில் சேலம் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகத்தையே கலக்கக்கூடிய சிறந்த வழக்கறிஞராகவும் சிறந்த நீதிபதியாகவும் வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் வாழ்த்துகிறது.
ஆயா சார் லைய.
இறுதியாக முதல் பரிசு இந்த கவியரங்கத்துல, அதுவும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நடத்தக்கூடிய கவியரங்கத்துல கலந்துகிட்டு கவி படைத்து முதல் பரிசு வாங்குறதுன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. சோ இத்தனை தடைகளையும் தாண்டி முதல் முதல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரி பத்மவாணி கலையன் அறிவியல் கல்லூரி கோ Swarnapriya goes to first prize. Padmavani கலையன் அறிவியல் கல்லூரி. இந்த சொர்ணப்பிரியா அந்த மாணவி பார்த்தீங்கன்னா நம்முடைய அகில இந்திய தமிழ் சங்கத்துல வாங்கக்கூடிய பரிசு இரண்டாம் முறையாக முதல் பரிசை பெற்றுச் செல்கிறார். மாணவி மென்மேலும் பல ஆண்டுகள் வாழ்ந்து தமிழ் போல் சிறந்து விளங்க நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வாழ்த்துகிறது. பாட்டரங்கம். சோ நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக பாட்டரங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாணவ மாணவிகளுக்கு இந்த கவியரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்கள் குழு புகைப்படம் எடுக்க வேண்டியுள்ளதால் அத்தனை மாணவர்களும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கவியரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள், வெற்றி பெற்ற மற்றும் சான்றிதழ் பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளும் விழா மேடைக்கு உடனடியாக வரவும்.